ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தனிமை என்று சோர்ந்து போனீர்களோ? ஒரு நாளைக்கு தனிமை இல்லை. ஆண்டவர் உங்க கூட இருப்பார். அவர் உங்களை நடத்துவார். அவர் உங்களை இயக்குவார். அவர் செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் அவர் பத்திரமா அழகா செய்வார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்கள் அந்த அந்த இந்த க்ளோஸ், ஹேண்ட் க்ளோஸ் பார்த்துருக்கீங்களா? சாதாரண மருத்துவர், செவிலியர், அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு வேலைக்கும் ஹோட்டலில் பணியாற்றுறவங்க, இன்னும் அதோட மேலே போனால் கார்பெண்டர்ஸ், இன்னும் மேசான் வேலை செய்கிறவங்க, கொத்தனார் வேலை செய்கிறவங்க, அந்தந்த எல்லா வேலைக்குமே கையுறைகள் இருக்கிறது. கையுறைகள் தானாய் செயல்படுமா? ரொம்ப நைஸாக இருக்கிற கையுறைகள் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கிற கையுறைகள் இருக்கிறது. ஆனால் இரும்பு வேலை செய்கிறவங்க கையில் போட்டிருப்பாங்க, காங்கிரீட் வேலை செய்கிறவங்க போட்டிருப்பாங்க. கையுறைகள் நிறையா இருக்குது. எல்லாத்துக்கும் கையுறைகள் இருக்குது, கையை பாதுகாக்க. கையுறைகள் தானாய் செயல்பட முடியுமா? முடியாது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கை தான் அந்த ஒரே இயக்கம். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கை. நாம் தானாய் செயல்பட முடியாது. ஒரு நாளும் நாம் தானாய் செயல்படவே முடியாது. அவர் நமக்குள்ள நம்மை இயக்குவார். ஹல்லேலூயா. எப்படி ஒரு கையுறையால் தானால் செயல்பட முடியாதோ, அதுக்குள்ள ஒரு கை போய் அதை பயன்படுத்துகிறது போல ஆண்டவர் நமக்குள்ள இருந்து அழகாய் நம்மை நடத்துவார். அந்த அறிவோடும் உணர்வோடும் வாழ்வோம். Praise the Lord. இயேசுவை சார்ந்து கொள்வோம். நீங்க அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே பரிசுத்த ஆவியானவர் ஒருத்தர் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து, அந்த முதல்ல பாருங்க, பலன். என்ன பலன்? உலகத்தை மேற்கொள்கிற பலன், சூழ்நிலைமை மேற்கொள்கிற பலன், பிசாசை மேற்கொள்கிற பலன், தரித்திரத்தை மேற்கொள்கிற பலன், சாபத்தை மேற்கொள்கிற பலன். இந்த the spirit of power, பலத்தின் ஆவியானவர், வல்லமையின் ஆவியானவர். பரிசுத்த ஆவியோடு வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்ப பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றார்? பலனடைய பண்ணுகிறார். ஒரு கை உள்ள போனோன்னு கையுறை செயல்படுகிறது போல பரிசுத்த ஆவியானவர் உள்ள வந்த உடனே பலனடைய பண்ணுகிறார். ரெண்டாவது சாட்சியாய் வாழ வைக்கிறார். காட்சியாய் அல்ல, சாட்சியாய் வாழ வைக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவரை சார்ந்து வாழுங்க. பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழுங்க. சிம்சோன் சாதாரண ஆளு, ஆவியானவர் உள்ள போது சிங்கத்தை கிழித்தெறிந்தான். தாவீது சாதாரணவர், பரிசுத்த ஆவியானவர் வந்தபோது சிங்கத்தை கிழித்த கிழித்தெறிந்தான். ஹல்லேலூயா. தாவீது சாதாரண ஆளு, கோலியாத்தை மேற்கொண்டான். பரிசுத்த ஆவியானவர் வந்தாச்சுன்னா ஹல்லேலூயா, நீங்கள் செயல்படுவீர்கள். ஆண்டவரை, கர்த்தரை, இயேசுவை, ஆவியானவரை சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை இயக்குவார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். ஆமென். அந்த நல்ல உணர்வும் அறிவும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் இல்லாம நாங்கள் செயல்பட முடியாது ஏசப்பா. எந்த சூழ்நிலையிலும் உம்மை சார்ந்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.